நம்ம படிச்சா போதாது, ரீட் பண்ணா போதாது, ரிவிஷன் பண்ணணும், ரிவ்யூ பண்ணணும். அதாவது கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்ற குறள் என்ன சொல்லுதுன்னா, நாம எப்படி படிக்கணும், எதை படிக்கணும், அந்த படிச்சதை எப்படி மனசுல நிலைநிறுத்தணும், அந்த நிலைநிறுத்தின படிப்பை என்ன பண்ணணும்னு தெளிவா சொல்லுது. நம்ம படிக்கிற படிப்பை முதல்ல பிழை இல்லாமல் படிக்கணும். நிறைய பேர் நான் பார்த்துட்டேன், அப்ளிகேஷனை போட்டுட்டு சும்மா ரேண்டமா படிக்கிறாங்க. புரிஞ்சு சிந்திச்சு படிங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 100 மார்க் இலக்கணம் இருக்கு. அப்ப கட்டாயமா நீங்க புரிந்து கொள்ளாமல் படிச்சீங்கன்னா உங்களால அதிக மதிப்பெண்கள் எடுக்க முடியாது. அதனால அவசரம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதுக்காக தெரியாதது தெரியாதுதான். யாராவது ஆசிரியர் நிழலில் இருந்து கத்துக்கோங்க. ஏன்னா தமிழ் இலக்கணம், மேத்தமேட்டிக்ஸ்லாம் ஏதாவது ஆசிரியர்கிட்ட கத்துக்கிறது நல்லது. நாமளா உட்கார்ந்து நம்ம போடுறோம் அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமா அதுல பழுது இருக்கும், கட்டாயமா இருக்கும். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர்ங்கிறார் வள்ளுவர். இருக்கிறவன் முன்னாடி இல்லாதவன் கையேந்தி நிக்கிறது போல ஏன் வந்து கல்வியை வந்து நம்ம பிரஸ்டீஜ் பார்க்கணும்? நிச்சயமா என்ன செஞ்சுக்கலாம், பணிந்து நின்று கற்றுக்கொள்ளலாம், தவறு கிடையாது. நிச்சயமா என்ன செஞ்சுக்கலாம், பணிந்து நின்று கற்றுக்கொள்ளலாம், தவறு கிடையாது. அதனால ஆசிரியர்கள்ட்ட போய் எவ்வளவு டியூஷன் போனோம், எவ்வளவு பேர்கிட்ட, எத்தனை பேர்கிட்ட டியூஷன் போனோம் ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது, எவ்வளவு ஊர் விட்டு ஊர் போய் படிச்சோம். இப்போ இந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக 2-3 ஆசிரியர்கள்ட்ட போய் அவங்கள்ட்ட போய் ஒரு தட்சிணை கொடுத்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி, ஏதோ ஒரு தமிழ் ஆசிரியர் யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு நல்ல மென்டார்கிட்ட இருந்து படிங்க. பிழை இல்லாமல் தெளிவாக ஐயமர குற்றமர முதல்ல படிங்க. எதை படிக்கணும் சார்? கற்பவையை கசடர கற்கணும். சிலபஸ் என்னவோ அதை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். இன்னைக்கு ட்ரெண்ட்ல கொஸ்டின் எப்படி இருக்கு, என்ன சிலபஸ், எதை படிக்கணுமோ அதை தான் படிக்கணும். எல்லாத்தையும் படிச்சா நிச்சயமா நம்ம என்ன செய்ய முடியாது, எக்ஸாம் கிளியர் பண்ண முடியாது. என்ன படிக்கணுமோ அதை படிக்கணும். சரி, அடுத்து என்ன சார்? படிச்சா போதாது, கற்பவை கற்றப்பின் நிக்கணும், ரிவிஷன் பண்ணி மனசுல நிலை நிறுத்தணும். நான் நிறைய பேர் பார்த்துட்டேன், நல்லா படிப்பாங்க, நல்ல ஹார்ட் ஒர்க்கர். ஆனா எக்ஸாம் வரைக்கும் அதை கரெக்டா ரிவிஷன் பண்ணி கொண்டு போக மாட்டாங்க. இன்னொன்னு உங்களுக்கு சொல்லட்டுமா, 3 வருஷம் 4 வருஷம் படிப்பாங்க. ஆனா எக்ஸாமுக்கு லாஸ்ட் 4 மாசம் என்ன பிளானோ என்ன படிச்சாங்களோ அதை தான் திருப்பி பார்த்துட்டு போவாங்க. அப்ப 2.5 வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க. ஒரு 6 மாசம் எங்கேயாவது கோச்சிங் போயிருப்பாங்க, ஒரு 3-4 டெஸ்ட் பேட்ச் போட்டிருப்பாங்க. அது எல்லாத்தையும் திருப்பி பார்க்கவே அவங்களுக்கு நேரம் இருக்காது. கடைசி லாஸ்டா ஒரு 6 மாசம் என்ன ஸ்ட்ராட்டஜியோ 3 மாசம் அதை மட்டும் திருப்பி பார்த்துட்டு போவாங்க இல்லையா? ஸோ நிச்சயமா ஒரு டெஸ்ட் பேட்ச் நான் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்றேன் சம்பூர்ணா. சரி, ரைட்டு, கவனிங்க. ஸோ அதாவது ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ரிவிஷன். இதுல நீங்க கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. நிறைய பேர் ரிவிஷனே சரியா பண்றதில்ல, மறந்துருது அவங்களுக்கு. மறக்கிறதுக்கு முன்னாடி ரிவிஷன் பண்ணணும், இம்மீடியட்டா ரிவிஷன் பண்ணணும், ரிப்பீட்டா ரிவிஷன் பண்ணணும் எக்ஸாம் வரைக்கும். அதுக்கடுத்து நிறைய தேர்வு எழுதி பார்க்கணும், டெஸ்ட் நிறைய போடணும். சரியா ரீட் பண்ணாம ரிவிஷன் பண்ணாம டெஸ்ட்டுக்கு வந்தா அந்த டெஸ்டால யூஸ் இருக்காது. புரியுதா உங்களுக்கு? ரீட் பண்ணிட்டு ரிவிஷன் பண்ணலாம் யூஸ் இருக்காது. அதே ரீடே ஒழுங்கா பண்ணாலும் யூஸ் இருக்காது. இந்த மூணுமே ப்ராப்பரா இருக்கணும். ரீட், ரிவிஷன், ரிவ்யூ, இது மூணு உங்களுக்கு இருந்ததுன்னா இந்த வரக்கூடிய எந்த தேர்வுனாலும் நீங்க கிளியர் பண்ணிடுவீங்க. சரியா? அப்போ நல்ல பிழை இல்லாமல் படிக்கணும். எதை படிக்கணுமோ அதை படிக்கணும். அதை தினமும் ரிவிஷன் பண்ணணும், ரிப்பீட்டா ரிவிஷன் பண்ணணும். தென் அதை ரிவிஷன், இப்போ ஒருத்தர் செமினாருக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்றான், நல்லா ரிவிஷன் பண்றான், ரிஹர்சல் பார்க்கலன்னா எப்படி அவன் போய் பெர்ஃபார்ம் பண்ணுவான்?
ரிஹர்சல் பார்க்காம பெர்ஃபார்ம் பண்ண முடியுமா? அப்ப ரிஹர்சல்ங்கிறது என்னது? நிறைய தேர்வு எழுதி பார்க்கறது. ரிஹர்சல் நம்ம எப்படி பண்ணுவோம்? ஒரிஜினலா நல்லா பண்ற மாதிரி இங்க ரிஹர்சல்ல பண்ணுவோம். ஆனா இங்க நிறைய பேர் எக்ஸாம் நான் ஜாயின் பண்றேன்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணிக்கிடுவாங்க. ஆனா கடைசி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்சை முறையா டெஸ்ட் எழுத மாட்டாங்க, ரெகுலரா டெஸ்ட்டுக்கு வர மாட்டாங்க, டெஸ்ட் கொஸ்டினை அனலைஸ் பண்ண மாட்டாங்க, டெஸ்ட்டுக்கு வந்து என்ன செய்ய மாட்டாங்க, சிலபஸை கவர் பண்ணிட்டு வர மாட்டாங்க, ஏனாந்தோணம்னு படிச்சுட்டு வருவாங்க. சரி, அப்புறம் டெஸ்ட்டுக்கு சிலபஸ் கவர் பண்ணாலும் கவர் பண்ணாத சிலபஸை எப்படி படிக்கணும்னு பிளான் இருக்காது, கவர் பண்ண சிலபஸை எப்போ ரிவிஷன் பண்ண போறோம்னு பிளான் இருக்காது, டெஸ்ட்ல பண்ண தப்பை சரி பண்ண மாட்டாங்க, கோடிங் ஷீட்ல கூட மிஸ்டேக் பண்ணுவாங்க, கருப்பு பேனா கூட வாங்க மாட்டாங்க, ஆட்சி கூட கெட்டாம டெஸ்ட்டுக்கு வருவாங்க. அப்படி கிடையாது. டெஸ்ட்டை முறையாக நம்ம என்ன செய்யணும், எழுதணும். சரியா? நம்ம டெஸ்ட்டை முறையா எழுதணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ டெஸ்ட் நிறைய எழுதுங்க, ஆனா அந்த டெஸ்ட்டை ஒரிஜினல் எக்ஸாம் மாதிரி எழுதணும். அதாவது யார் ஒருத்தர் வந்து பயிற்சி களத்துல வந்து வேர்வை சிந்துறாங்களோ அவங்க போர்க்களத்துல ரத்தம் சிந்த வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால டெஸ்ட்டை ப்ராப்பரா எழுதுனதுனால தான் இன்னைக்கு இவ்வளவு பேர் உயர்ந்து நிற்கிறாங்க. சார் வெறும் டெஸ்ட் ப்ராப்பரா எழுதுறதுனா என்ன சார் அப்படின்னா ஒன்றும் இல்லை. டெஸ்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆகக்கூடாது. டெஸ்ட்டுக்கு முன்னாடி அந்த போர்ஷனை கரெக்டாக கவர் பண்ணிட்டு வரணும். கவர் பண்ண முடியாத போர்ஷனை எப்போ படிக்க போறோம்னு பிளான் இருக்கும், கவர் பண்ணாத எப்போ ரிவிஷன் பண்ண போறோம்னு பிளான் இருக்கும். டெஸ்ட்டுக்கு முன்னாடியே வீட்டில் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரணும். பிஃபோர் டெஸ்ட் ஆஃப்டர் டெஸ்ட் நீங்க என்ன பண்ண போறீங்க? டெஸ்ட் முடிஞ்ச உடனே அந்த கொஸ்டின் பேப்பரை மறக்காம டிஸ்கஸ் பண்ணணும். அதோட தப்பை மறுபடியும் தப்பு பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணணும். அதுல கெஸ் பண்ணி போட்ட கொஸ்டினை கூட தப்பான கொஸ்டினா ட்ரீட் பண்ணணும். ஏன்னா கெஸ் பண்ணி போட்டதை மறுபடியும் திருப்பி கேட்கும்போது தப்பா பண்ணிடணும். அடுத்து தெரிஞ்ச கொஸ்டினையும் கரெக்டாக ரிவிஷன் பண்றதுக்கு என்ன செய்யணும், பார்த்துட்டு போகணும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக பண்ணினீங்க அப்படின்னா நிச்சயமா நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். இதை பத்தி நம்ம நிறைய வந்து அடுத்தடுத்த டெஸ்ட் சீரீஸ்ல நம்ம சொல்லலாம். ஃபுல் டெஸ்ட் நம்ம எவ்வளோ எழுதுறோமோ அதை பொறுத்தா நம்ம டாப்பர் ஆகும். நிறைய ஃபுல் டெஸ்ட் எழுதணும். நீங்க போர்ஷனை கவர் பண்ணிட்டு தான் ஃபுல் டெஸ்ட் எழுதுவீங்கன்னா ஒரு காலமும் நீங்க போர்ஷனை கவர் பண்ணிக்க மாட்டீங்க. முன்னாடி படிச்சுட்டே வருவீங்க, பின்னாடி என்ன செஞ்சுட்டு இருப்போம், மறந்துகிட்டே வரும். அப்ப என்ன சார் பண்ணணும்? ஒரு 60-70% நீங்க வந்து படிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே ஃபுல் டெஸ்ட்டுக்கு நீங்க மாறிடணும். நிறைய ஃபுல் டெஸ்ட் எழுதணும். இன்னைக்கு அவைக்கு அஞ்சாமல் எக்ஸாம் ஹாலில் எவன் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்திட்டு வரானோ அவன் தான் சக்ஸஸ் பண்றான். சரியா? அப்ப அந்த எக்ஸாம் ஹால் ப்ராக்டிஸ் கிடைக்கிற மாதிரி நிறைய ஃபுல் டெஸ்ட் நீங்க எழுதணும். ஃபுல் டெஸ்ட் நிறைய வைக்க போய் தான் இந்த ரிசல்ட்ஸ். சரியா? ஸோ இதை நான் ஓப்பனாகவே சொல்லுவேன். ஏன்னா இப்போ படிக்கக்கூடிய மற்ற இன்ஸ்டிடியூஷன்லாம் தன்னுடைய மாணவர்களை என்ன பண்ணுவாங்க, நிறைய ஃபுல் டெஸ்ட் வச்சு தயார்படுத்துவாங்க. ஓப்பனாக சொல்ல, இதுல ரகசியம் ஒன்றும் கிடையாது. நீ கிளியர் பண்ணோம்னா இன்னைக்கு ட்ரெண்ட்ல நீ நிறைய ஃபுல் டெஸ்ட் எழுதிருக்கணும், போர்ஷனை கவர் பண்ணிட்டு. சரியா? அப்பதான் நீ போட்டி போட்டு ஜெயிக்க முடியும். சரியா? கருமம் செய்ய ஒருவன் கைத்தூவேன் என்னும் பெருமையின் பீடுடையதில் முதல் அன்றறிவான் என்னாது அறம் செய்க அத்தொருவன் பொன்றுங்கால் பொன்றா துணை, மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. வேற ஏதாவது கொஸ்டின் கேளு. ரிவிஷன் எப்படி பண்றது? ரிவிஷன் ரெகுலரா பண்ணணும், தினமும் பண்ணணும் ரிவிஷன். அதுக்குன்னு ஒரு நாள் ஒதுக்கவே கூடாது. ஒவ்வொரு நாளும் நம்ம படிச்சதை காலையில சாயங்காலம் நினைவுபடுத்தணும். கட்டாயமா ரிப்பீட் ரிவிஷன் பண்ணணும். அடிக்கடி ரிவிஷன் பண்ணணும். சும்மா இருக்கையில யோசிச்சு பார்க்கணும். நான்லாம் அப்படித்தான், திருக்குறள் ஏதாவது ஒரு அதிகாரம் ஞாபகம் வருதான்னு சும்மா இருக்கையில யோசிச்சு பார்ப்பேன். காலைல எந்திரிக்கும் போது கூட நட்பு ஆராய்தலை யோசிச்சு பார்த்தேன். அப்படி யோசிச்சு பார்த்து முதல் குறள் என்ன, நட்பு ஆராய்தல் அப்படின்னு, நாடாது நட்டலின் கேடில்லை, வீடு நட்டபின் வீடு இல்லை நட்பு வாழ்பவருக்கு அப்படின்ட்டு இப்படி அந்த அறத்தூக்கத்திலே சொல்லி பார்க்குறேன். 10 குறளும் ஞாபகம் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்க என்ன பண்ணா அறத்தூக்கத்துல இருந்தாலும் சொல்லி பாருங்க, எப்போவாவது படிச்சதை நினைவுபடுத்தி பாருங்க. அப்பதான் நம்ம ரிப்பீட்டடா படிப்போம்.
நம்மை தூற்றுபவர்கள் தான் நம்மளை வந்து என்ன செய்யறாங்க, வளர்க்குறாங்க. அதுல எந்த மாற்று கருத்துல நமக்கு வரக்கூடிய அவமானங்கள் தான் நம்ம மீண்டும் என்ன செய்யணும், உத்வேகத்தோட ஓடணுங்கிற எண்ணத்தை தரும். ஸ்ட்ராட்டஜி வேற ஒன்றும் கிடையாது. ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு பிடிச்ச பாடங்கள்ல இருந்து ஆரம்பிங்க. அடுத்து ஸ்கோர் பண்ற சப்ஜெக்ட்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களோட ஸ்ட்ரென்த் வீக்னஸ் தெரிஞ்சு டைம் டேபிள் போடுங்க. கட்டாயமா டைம் டேபிள் போட்டு படிங்க. சிலபஸ் என்னவோ அதை படிங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணுங்க. எக்ஸ்பர்ட்ஸ் ஒப்பீனியனையும் கேட்டுக்கோங்க. பொருள், கருவி, காலம், வினை, இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செய்யுங்க. அது அப்படிதான் தெரியும். இப்ப தேர்வுக்கு துளியும் சம்மந்தம் இல்லாத போலதான் கரண்ட் அஃபேர்ஸ் தெரியும். ஒரிஜினல் எக்ஸாம் நீங்க எடுத்து பாருங்க, சம்மந்தம் மாதிரியே கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து எதுவா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுங்க, பாத்துக்கலாம். சரியா? அதை கெஸ் பண்ணி போட பாருங்க. ஏன்னா சில நேரங்கள் முன்னாடிலாம் டெஸ்ட் பேட்ச் எப்படின்னா வேர் டு ஸ்டடி என்ன கொடுத்தோமோ அதே டெஸ்ட் வைக்கணும்னு நான் தான் சொல்லுவேன். இப்போ அப்படி நானே சொல்லலை. லாஸ்ட் 1 இயரா என்ன வேர் டு ஸ்டடியோ அதுல இருந்து 80% கேளுங்க, 20% கண்ணா பின்னான்னு கேளுங்கன்றங்க. ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே பிள்ளைங்களை அப்படி தான் வளர்க்கணும். நாம பாட்டுக்கு என்னன்னா இந்த பாடத்தை படிச்சுட்டு வான்னு சொன்னோம்னா அதை மட்டும் படிச்சுட்டு வரோம். அதுல இருந்து அந்த சிலபஸ்ல தலைப்புல இருந்து ஒரு கொஸ்டின் வெளியில போனாலும் இது புக்ல எங்க இருக்கு, புக்ல எங்க இருக்குன்னு சண்டை போடுறான். எங்க இருந்து கேட்டாலும் ஒரிஜினல் எக்ஸாம்ல நீ ஆன்சர் பண்ணி தான் ஆகணும். எக்ஸாம்லாம் கேன்சல் பண்ண மாட்டாங்க. புரியுதுங்களா? 10% கேள்வி டேப் கொஸ்டின்ல எங்கிருந்து வருதுன்னே தெரியாம தான் இருக்கும். அதற்கு நீங்க ஆன்சர் பண்ணணும்னா நீங்க அதுக்கு என்ன பண்ணணும், 490 மார்க் எடுத்துடலாம் 10th. ஆனா 490க்கு மேல எடுக்கிற ஒவ்வொரு மார்க்குக்கும் தலைகீழ நிக்கணும். அதே மாதிரி தான் ஃபுல் மார்க் எடுக்க முடியலன்னா நீங்க வருத்தப்பட வேண்டாம். சரியா? அதனால வந்து கொஸ்டின் எங்க இருந்தாலும் கேட்பாங்க, நீங்க ஆன்சர் பண்ண போதும். உறுதியான மன கட்டுப்பாடோட இருந்தா எமனையே கூட நம்மளால எதிர்க்க முடியும். இது என்ன எக்ஸாம் பார்த்துக்கலாம். வேண்டாமை இலாநாடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல்லை. சரியா? அந்த இறைவனுடைய டெய்லி மெடிடேஷன் பண்ண நிச்சயமா உனக்கு அது துணையா இருக்கும். வானமும் தொட்டுவிடும் தூரம் தான். எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு உயரம் உனது தலை. பூமி பந்து என்ன விலை, அது உன் புகழை தந்து வாங்கும் விலைன்னு சொன்னது போல நிச்சயமாக இப்ப வானம் வசப்படும் அப்படிங்கிற ஒரு அவ்வளவுதான். நம்மளால என்ன செய்ய முடியும்? வாழ்க்கையில உயரணும். எதற்காக உயரணும் தெரியுமா? நம்ம மனசுக்கு எது நல்லதுன்னு படுதோ அதை நம்ம செய்யணும்னா நமக்கு ஒரு அதிகாரம் வேணும், ஒரு செல்வாக்கு வேணும். நிச்சயமா நம்ம உயர்ந்து நிக்கணும். அப்பந்தான் நம்ம மனசுல தோணுனதை செய்ய முடியும். நீ ரோட்ல போயிட்டு இருக்க, இவனுக்கு அவன் ஒருத்தன் கஷ்டப்படுறான், அவனுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சா நீ உன் நண்பன் ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அவனுக்கு உதவி செய்யணும்னா அவன்கிட்ட இருக்கணும் இல்லையா? ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் அவன் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைங்கன்னா ஒரு 1000 ரூபாய் காசு கொடுக்க உன்கிட்ட இருக்கணும். உன் நண்பன் ஒருத்தனை உயர்த்தி விட வாமாப்பிள்ளன்னு கூப்பிட்டு என் கூட இருந்து படின்னு சொல்றதுக்கு நீ அரசு வேலையில இருக்கணும். உங்க சொந்தக்காரங்களை ஒருத்தங்க நல்லவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்கள உயர்த்தி விடுறதுக்கு உன் கையில செல்வாக்கு இருக்கணும். உன் மனசுல எதெல்லாம் நல்லதுன்னு தோணுதோ அந்த நல்லதெல்லாம் நீ செய்யணும்னா நிச்சயமா நீ உயர்ந்து நிக்கணும். அதே போல உனக்கு தப்புன்னு எது தோணுதோ அதெல்லாம் நீ தட்டி கேட்கணும்னா உன்ட ஒரு அதிகாரம் இருக்கணும், ஒரு செல்வாக்கு இருக்கணும், நீ உயர்ந்து நிக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம மனசுல எது சரி எது தப்புன்னு படுதோ அதை நம்மளால நிச்சயமா செய்ய முடியும். புரியுதா புரியலைங்களா?